மத்தூர் அருகே சிவம்பட்டியில் மத்தூர் அரிமா சங்க கட்டிடம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் மத்தூர் அரிமா சங்க புதிய கட்டிடம் சிவம்பட்டியில் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அரிமா அறக்கட்டளை தலைவர் கே எஸ் தனசேகரன் வரவேற்புரையாற்றினார். முன்னாள் பன்னாட்டு இயக்குநர் தனபால் தலைமை தாங்கினார். நடப்பு ஆண்டு ஆளுநர் அரிமா என் பி செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். மூத்த உறுப்பினர்கள், முன்னாள் பொறுப்பாளர்கள் அரிமா சரவணன், அரிமா சக்தி, அரிமா வக்கீல் புகழேந்தி, அரிமா குணா, வசந்தரசு, வெங்கடேசன், கிருஷ்ணமூர்த்தி, சரவணன், தொழில் அதிபர் M K S Madhavan, M R Rajendran, Kamalanathan உள்ளிட்ட ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய பொறுப்பாளர்கள் எம் கே எஸ் புஷ்பக் செயலாளராக ஹரிகரன் மற்றும் நரேஷ், பொருளாளராக திருப்பதி ஆகியோர் புதிய பொறுப்பாளர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். புதிய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் சிறப்பாக செயல்பட வாழ்த்துக்களை முன்னாள் சங்க உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
ஆனால் புஷ்பக் மட்டும்தான் நான் பதவியேற்றால் புது பில்டிங்ல தான் பதவியேற்று எப்போது நாங்கள் கேட்டாலும் திருமணம் வாடகை இல்லாமல் கொடுக்கும் அவர்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி. முன்னாள் செய் விஜயகுமார் அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். M stand, B stand, D Pugazhendhi அவர்கள். அடுத்ததாக எம் கே புஷ்பக் அவர்கள் மேற்பட்ட தொகையை பி டி மருதவேல். அடுத்ததாக கொடுத்துள்ளார். கைத்தட்டல் நல்லது கொடுத்தார்கள். ஒரே அடுத்ததாக அரிமா சிவ அரிமா சண்முகன் அவர்கள், எஸ் தாமரை கண்ணன். அடுத்ததாக அரிமா ஹரிகரன்.